சித்தி வந்து சீரியலில் தான் நடிச்சிருக்காங்க. மித்த யாருக்கும் நலத்திட்டங்கள் செஞ்சதாக இது வரைக்கும் எங்களுக்கு தெரியலை. இப்போ தேர்தலுக்காண்டி வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது. இப்போ விஜய் பிரபா வந்து அவங்க அப்பா வந்து தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்காரு, ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ அதே மனப்பான்மையோட தான் பிரபாவும் வருவாப்புல. அதனால நாங்கள் அவங்க எங்கள் ஓட்டு ஃபுல்லாமே பிரபாக்கு தான். இப்போ அவங்க வந்து அனாதை பிள்ளைங்களுக்கோ இல்லாதவங்களுக்கு ஆஸ்பத்திரியில் முடியாதவங்களுக்கெல்லாம் பிரபா கேப்டன் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. சித்தியோ சித்தப்பாவோ வந்து எச்சிக்கையில் காக்கா வரட்டினதில்லை. அவர் போட்ட அன்னதானம் இன்னும் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் தான் எங்கள் ஓட்டுங்க.
யாருக்கு அவங்க சித்திலாம் கிடையாது, சரியான தத்தி அவங்க.
கொரோனா நேரத்தில் வந்துட்டு சுடுகாட்டில் போனால் வந்துட்டு புதைக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னுடைய கல்லூரி வளாகத்தை புதைச்சுங்கன்னு சொன்ன ஒரு மாமனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
மாணிக் தாக்கூர் வந்து
டெபாசிட் இழப்பார் இருக்கட்டும், அவங்க வந்துட்டு சரத்குமார் ஒய்ஃபா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் கூட பல படம் நடிச்சவங்க எங்களுக்கு தெரியும்.
அவங்க வந்து
உழவன் மகன்ல இருந்து அந்த படம்லாம் வரலாறு வேணாம். அவங்க சின்னம்மா நிக்கட்டும் பெரியம்மா நிக்கட்டும், பிரேமலதா அம்மா இன்னொரு ஜெயலலிதா.
அக்கா, நீங்க எங்கேருந்து வரீங்கக்கா?
நாங்கள் விருதுநகர்ல இருந்து வரோம்.
அக்கா, உங்க தொகுதியில இப்போ நிலவரம் என்னக்கா? ஸோ பரபரப்பாக போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டு தேர்தல், எம்பி தேர்தலில்.
தேர்தல் வந்து எப்போவுமே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து விஜயகாந்துக்கு அப்புறம் அவங்க மகன் நிற்கிறாங்க. கண்டிப்பான ஓட்டு வந்து நல்லவங்களை பார்த்து தான் போட முடியும். உறவுகள் ஜாதி அதெல்லாம் கிடையாது. ஓட்டு வந்து யார் மக்களுக்காண்டி நல்லது செய்கிறாங்களோ, நல்ல மனப்பான்மையோடு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு. இப்போ வந்து நாங்கள் விஜயகாந்துக்கு அப்புறம் அவர் மண்ணின் மைந்தன் மதுரைக்காரரு. இப்போ வந்து அவர் மயனுக்கு வந்து அந்த எங்களோட ஓட்டு ஃபுல்லாக மதுரைக்காரங்க, அந்த விஜய் பிரபாக்கு தான் ஓட்டு. அதனால யார் வந்தாலும் என்ன செய்ய போகிறாங்க, அவங்கவுங்க மனசை பொறுத்தது. காசு கொடுக்குறாங்க, பல உதவிகள் செஞ்சு ஓட்டு கேட்குறாங்கன்றதெல்லாம் வாங்குவாங்க, கொடுப்பாங்க. ஆனால் வந்து நல்லவங்களை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுவோம்.
இப்போ கேப்டன் இருந்தப்போ அவர் உதவி செஞ்சாரு, படத்தில் நடிச்சாரு, அவங்களுக்கு பிடிக்கும், அதனால கேப்டன் நீங்க ஓட்டு போட்டீங்க. இப்போ கேப்டன் நம்ம கூட இல்லை, அவரோட மகன் தான் இருக்காரு. மகனும் இப்போதான் அவங்களுக்கு அறிமுகம், இப்போதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு, இப்போதான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ எதை வச்சு அவரோட மகனுக்கு நீங்க வந்து வாக்களிப்புன்னு சொல்றீங்க?
கண்டிப்பாக வந்து கேப்டனுடைய ரத்தம் தானே அவர். அதே மாதிரி அவர் எவ்வளோ மக்களுக்கு நல்லது செஞ்சாரோ அது மாதிரி அந்த தன்மை வந்து அவர் மயனுக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதனால அந்த அவரோட மயனுக்கு ஓட்டு போடுறது நல்லது.
இல்ல
அவர் மேல நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு?
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு.
இல்லம்மா, ராதிகா அம்மா வரும்பொழுது சொல்றாங்க, நான் சித்தியாவே பல கெட்டப்ல நடிச்சிட்டேன், என்ன மக்கள் வந்து வேட்பாளரா பார்க்கல, அவங்க வீட்டுல அவங்க சித்தியா பாக்குறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சித்தியா பார்க்க சீரியல்ல பார்த்துருப்போம் எல்லாருமே.
ம்
சித்தி அந்த சீரியல்ல பார்த்த சித்தியோட எல்லா பேத்தும் நல்லா சித்திகளும் பக்கத்துலேயே இருக்காங்க.
ம்
இருந்தாலும் தேர்தல் வரும்போது சித்திக்கெல்லாம் இடம் இல்லை. யாரு நல்லது செய்யறாங்கன்னு பார்த்து மக்கள் எல்லாரும் படிச்சிருக்கோம், நல்லது கெட்டது எல்லா பேத்துக்குமே தெரியும். கண்டிப்பா பிரபா ஓட்டு.
ஓகே.
எங்க இருந்து வரீங்க?
நான் வந்து மதுரையில இருந்து வர்றேங்க.
மதுரையில இருந்து குடும்பத்தோட வந்திருக்கீங்க.
ஆமா.
கேப்டன் அவர்களை பார்க்கறதுக்காக வந்தீங்களா இல்ல வேற வேலையா வந்தீங்களா?
அதாவது நாங்க திருப்பதிக்கு வந்தோம். அதே நேரத்துல வந்துட்டு கேப்டனை பார்க்கணும். அவருடைய சமாதிக்கு வந்துட்டு முன்னாடி வந்து கூட்டம் அதிகமா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மின்னாங்க. அதனால அவர் அது சமாதி கிடையாது, அவர் கடவுள் மாதிரி நினைச்சு தரிசிக்க வந்தோம்.
திருப்பதி வந்து கோவில் வேண்டுதல் வேண்டுதல் இருக்கும், குடும்பத்தோட சேர்ந்து மொட்டை கட்டே போட்டு வருவீங்க.
ஆமா. அதே போல இன்னொரு திருப்பதி மாதிரி அவரும் ஆண்டாளர்.
ஓகே, இதையும் திருப்பதியா நினைச்சு தான் வந்திருக்கீங்க.
ஆமா.
சரிண்ணா, சொல்லுங்கண்ணா, கேப்டன் பத்தி சொல்லுங்கண்ணா.
அவர் வந்து மதுரைக்காரரு. நான் வந்துட்டு இன்னைக்கு தான் வந்துட்டு சென்னையில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும் அவர் சோறு போட்டிருக்காரு அது போட்டிருக்காருன்னு. எங்களுக்கு மதுரையில் உள்ளவங்களுக்கு தெரியும் அவர் எப்படி பெரிய வந்துட்டு மதுரையில் சென்ட்ரல் சினிமாவுக்கு பின்னாடி அவர் வீடு இருக்குது ஆண்டாளர்னு. மாமண்டூரில் அவரோட கல்லூரி இருக்குது. கொரோனா நேரத்தில் வந்துட்டு சுடுகாட்டில் போனால் வந்துட்டு புதைக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னுடைய கல்லூரி வளாகத்தை புதைச்சுங்கன்னு சொன்ன ஒரு மாமனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், பிரேமலதா அவர்கள். மதுரையில் வந்துட்டு எவ்வளோ பெரிய திருமணம் நடத்துறாங்க தெரியுங்களா? பிஆர்பி நான் சோறு போட்டேன். மதுரையில் வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் தான் வந்துட்டு மதுரையில் அப்படியே ஊர்வலம் வந்தார். தமக்கத்திலிருந்து சோறு போட்டார், மதுரைக்கே சோறு போட்டார் கேப்டன் விஜயகாந்த்.
இன்னைக்கு கேப்டன் அவர்கள் மறைவுக்கு அப்புறம் அவருடைய பையன் விருதுநகர் தொகுதி, அதாவது நம்ம
விஜய பிரபாருக்கு எங்கள் உறவுகள்லாம் சேர்ந்து கட்சி பாகுபாடு வாக்களிக்க நாங்கள் விரும்பிட்டோம்.
விஜயகாந்தோடைய மூத்த மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெறுவாரா?
விஜய பிரபாகர் உறுதியாக வெற்றி பெற. மாணிக் தாகூர் வந்து டெபாசிட் வைப்பார்,
மாணிக் தாக்கூர் வந்து நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு.
டெபாசிட் இழப்பார்.
அதாவது வந்து அங்க நிற்கக்கூடிய கேண்டிடேட் ராதிகா இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து
இருக்கட்டும், அவங்க வந்துட்டு சரத்குமார் ஒய்ஃபா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் கூட பல படம் நடிச்சவங்க எங்களுக்கு தெரியும். உழவன் மகன்ல இருந்து அந்த படம்லாம் வரலாறு வேணாம். அவங்க சின்னம்மா நிக்கட்டும் பெரியம்மா நிக்கட்டும், பிரேமலதா அம்மா இன்னொரு ஜெயலலிதா.
பல பேர் சொல்றாங்க அவங்க ஓட்டு கேட்கிற,
கனிமொழியை விட மிஞ்சிருவாங்க, கலைஞர் குடும்பத்தோட மிஞ்சிருவாங்க பிரேமலதா அம்மா.
அதாவது நான் சித்தி வந்திருக்கேன் சித்தி வந்திருக்கேன்னு சொல்லி ஓட்டு கேட்கறாங்க.
சித்தி சித்தி விட போயிட்டு இருந்தா நானா வேணா பாத்துக்கலாம் சன் டிவில, ராடன் டிவில.
அவங்க சொல்றாங்க எனக்கு மாசு இருக்கு, நான் நிறைய ஃபேமஸ், பெண்கள் ஓட்டு அதிகமா எனக்கு கிடைக்கும்ன்றாங்க.
என்னன்னு சொல்றீங்களா? அங்க வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு மாஃபா பாண்டியராஜன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். 1,10,000 ஓட்டு வாங்கினார். விஜயகாந்த் அண்ணன் அவர் நிப்பாட்டப்பட்டனா 1,10,000 ஓட்டு வாங்கினாரு. விஜயகாந்த் அவர் மயனா நிற்கிறாரு. இப்ப அவருக்கு தான் வெற்றி உறுதியாயிருச்சு.
இப்ப கேப்டன் அவர்கள் வந்து நிறைய தர்மங்கள் பண்ணியிருக்காரு, தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணியிருக்காரு.
இன்னொன்னு தெரியுங்களா?
அவர் மறைவுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும்.
நீங்க உங்க வயசு எனக்கு என்னன்னு தெரியாது, எனக்கு 50 வயசு ஆச்சு. எப்பயுமே அவருடைய பிறந்த நாளை வந்துட்டு ஈழத்து பிரபாகரனுக்காண்டி பிறந்த நாளை கொண்டாடவே மாட்டாரு.
ஓகே,
அன்னைக்கு என்ன செய்வாருன்னா, பெரியாஸ்பத்திரிக்கு கட்டில் வாங்கி கொடுப்பாரு, மெத்த வாங்கி கொடுப்பாரு, ஃபேன் வாங்கி கொடுப்பாரு. இந்த மாதிரி நலத்திட்டங்களை இன்னைக்கு செய்யல அவரு. என்னைக்குமே வந்துட்டு மேதகு பிரபாகரனுக்காண்டி அவர் வாழ்ந்தவர். சரிங்களா? எனக்கு நான் ஒரு 30 ஆண்டுகள் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் உலோன் இங்க இருங்க, கள்ளழகர் படம் 40 நாள் ஷூட்டிங் அளவுல நடந்துச்சு. 40 நாள் நான் கூட இருந்தேன். நான் மீ முத்து முதல்ல மாவட்டம் வந்து மாநாடு வரவேற்பு போட்டேன் 2006ல 2004ல. அப்ப இருந்து நான் கூட இருக்கேன். நான்
கேப்டன் அவர்களை நடிகரா பிடிக்குமா, அரசியல் தலைவரா பிடிக்குமா, இல்ல ஒரு மனிதரா பிடிக்குமா?
எனக்கு அவரை மனிதரா பிடிக்கும்.
நீங்க ரசிகரா தொண்டரா?
நான் ரசிகர்.
நாங்க விருதுநகர் தொகுதியில இருந்து வரோம்.
சரி, ஓகே. இப்போ எங்க போயிட்டு வரீங்க?
திருப்பதி போயிட்டு வரோம்.
திருப்பதி போயிட்டு வரோம். திருப்பதி போயிட்டு நேரா கேப்டனை பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பா.
Okay okay okay. என்ன ஏதாவது வேண்டுதலா?
ஆமா, திருப்பதியில வந்து வேண்டுதல் வச்சுட்டு வந்தோம். முதல்ல வேண்டுதல் வச்சிருந்தோம், அதுக்காண்டி போயிட்டு வரோம். இப்பயும் மறுபடியும் வந்து அவர்கிட்ட என்ன வேண்டிக்கிறோம்னு சொன்னா, பிரபாகரன் ஜெயிக்கணும், அவர் வந்து அவங்க அப்பாவுடைய வாக்கை நிறைவேற்றணும், கண்டிப்பா அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டும் இருந்து அவர் ஜெயிப்பார்.
தம்பி வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம்னே.
விருதுநகர் மாவட்டமா? உங்க தொகுதியில தான் தம்பி விஜயபிரபாகரன் அவர் வேட்பாளர் அடிக்கிறாப்புல. எப்படி இருக்கு அவருடைய வெற்றி நிலவரம்?
அதாவது தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் கூட்டணி கட்சிக்காக போட்டியிடுறாரு. ரெட்டலை சின்னத்தில் கூட்டணியாக இருக்காரு. அவருடைய செல்வாக்கு ஃபுல்லாக தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் உறுதியாக ஜெயிப்பார்ன்ற நம்பிக்கை, முழு நம்பிக்கை எங்களோட மக்களுக்குலாம் நம்பிக்கை இருக்குது.
ஓகே, நிறைய பேர் சொல்றாங்க அவங்க ஆப்போசிட் கேண்டிடேட் வந்து பவர்ஃபுல்லான கேண்டிடேட்ன்றாங்களே.
இப்போ இடையில மலர்ந்த தாமரை சொல்லுங்க அடுத்து.
ஆமா, அவங்க நிக்கிறாங்க. அதான் 3 பேருமே பவர்ஃபுல்லான கேண்டிடேட், அதனால விஜயபிரபாகரனுக்கு வந்து செல்வாக்கு கம்மி அப்படின்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
ஓகே ஓகே ஓகே. விஜயபிரபாகரன் வந்து இளைய தலைமுறையான ஒரு நல்ல மனிதர். அவருடைய அப்பா வந்து பெரிய தலைவர், ஒரு கட்சிக்கு இயக்கத்துக்கு ரொம்ப தலைவரானவர். மதுரை மண்ணில் பிறந்தவர். மதுரையில இருந்து அவர் எல்லா சக்தி ஆற்றலையும் அனுபவித்து பண்பாளர் பதவியை பெற்றிருக்காரு. எல்லா மக்களுக்கும் நல்லா செய்யக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு. அவர் இல்லாத காலங்களில் அதை எடுத்து நடத்து அவங்க மையம் உறுதியாக நடத்துவார்ன்ற முழு நம்பிக்கை எங்கள் மக்களுக்கு எல்லாம் இருக்கு.
அதாவது சித்தி ராதிகா சித்தி வந்து திரை பிரபலம். தினசரி மக்கள் வந்து டிவியில் அவங்கள வந்து 100 வாட்டி பார்க்குறாங்க. அந்த ஒவ்வொரு நகைக்கடை விளம்பரத்துக்கு வராங்க, காப்பி தூள் விளம்பரத்துக்கு வராங்க, உப்பு விளம்பரத்துக்கு வராங்க. அது இல்லாமல் நைட்டில் சித்தி சித்தின்னு பல வாட்டி கூவிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ். அவங்கள ஏற்று நிற்கக்கூடிய பிரபாகரன் வந்து எந்த சினிமாவிலையும் நடிக்கலை.
அதாவது எங்கள் வீட்டில் யாரும் அவங்க சித்தின்னு நம்ம யாரும் நைட்டு தூங்கலை உசுப்புனது கிடையாது. இப்போ வந்திருக்காங்க. அதுக்கு எல்லாரும் நம்ம வந்து சித்தி சித்தின்னு நம்ம கூப்பிட்டுருக்க முடியாது. எங்கள் அம்மா கூடயே அவங்க தவறி பிறக்கலை, கூடையும் பிறக்கலை. அதாவது அவங்க நம்ம திடீர்னு வந்து சித்தின்னு சொல்ல முடியாது. இவர் வந்து எங்கள் மதுரைக்காரு. அவருக்கு ரத்த சொந்தத்துல மகனா பிறந்திருக்காரு. இவருக்கு அடுத்து அவர் நாங்கள் உருவாக்குறதுக்கு என்ன வேலையோ அந்த வாக்கு நாங்கள் செலுத்துவோம்.
ஏன் தம்பி நீங்க அவங்களுக்கு சித்தி கிடையாது, எங்க அம்மா கூட பிறக்கல, எங்க அப்பாவுக்கு குழந்தையா கிடையாதுலாம் சொல்றீங்க.
உண்மை உண்மை.
ஆனா அவங்க ஓட்டு கேட்கும் போதே மைக்கை பிடிச்சிக்கிட்டு நான் சித்தி வந்திருக்கேன் சித்தி வந்திருக்கேன்னு சொல்லி உரிமையோடு தானே கேட்கறாங்க.
நரம்புள்ள நாக்கு எதையும் செய்யும்ல, நரம்புள்ளாத நாக்கு எதையும் சொல்லும்.
அவங்க சித்தின்னு சொன்னாலும் நீங்க சித்தியா ஏத்துக்கலன்றீங்களா?
நாங்கள் ஏற்றுக்கறல.
மக்கள் வந்து அனுதாபத்துல, அதாவது வந்து பாவம் அந்த பையன் அப்படின்னு அனுதாப ஓட்டு தான் போட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த தொகுதியில இருந்து வந்திருக்கீங்க. கேப்டன் அவர்கள் மகனுக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டுலாம் அனுதாப ஓட்டா இல்ல கண்டிப்பா அந்த பையனால நல்லது செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கையான ஓட்டா?
உறுதியாக நல்லது செய்வார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம் ம்
அவங்க அப்பா கூட அதிக பயணம் போயிருக்காரு.
கட்சியை பற்றி ஆட்சியை பற்றி அவருக்கு முழு விவரம் தெரியக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குது. உறுதியாக அவர் ஜெயிப்பார். உறுதியாக எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் அவர் வாக்கு இருக்குது. எம்ஜிஆர் வெள்ளை எம்ஜிஆர் மாதிரி இவர் ஒரு கருப்பு எம்ஜிஆர். அவரோட மகன் வந்து இளைய எம்ஜிஆருக்கு உறுதியாக எங்களோட வாக்கு இருக்குது.
உங்கள் தொகுதியில் போட்டியிடக்கூடிய தம்பி விஜய பிரபாகரனை எதிர்த்து போட்டியிடக்கூடிய உங்க சித்தி அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது செய்தியாளர்களுக்கு பளிச்சுன்னு ஒரு கேள்வி கேட்குறேன். இத்தனை ஆண்டு காலமாக சமத்துவ மக்கள் கட்சின்னு சொல்லி ஒரு கொடியை தூக்கிக்கிட்டு அதுக்குன்னு ஒரு சின்னத்தை உருவாக்கியிருந்தாங்க. இப்போ அந்த சின்னம் வந்து தாமரைப்பூ கட்சியில் போய் அடகு வச்சு அதில் போய் சேர்ந்து அவங்கள நம்பி இருக்க தொண்டைங்கள் ஃபுல்லாக அடிமட்டமாக ஆகி இதை அவங்க தனித்து போட்டிடுறாங்க. உங்களை நம்பி இனிமேல் யார் உங்களுக்கு ஓட்டு போட போகிறா? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு சீட்டுக்காக சின்னத்தவே அடகு வைக்கிறாங்க. அதாவது ஒரு பேரணியில் அவங்க ஊர்வலம் வர்றப்ப நம்ம கை கொடுக்கலான்னு போனாலும் தள்ளி விடுறாங்க. நடிகர் அதனால தள்ளி விடுறாங்க. அதாவது உள்ளே இறங்கி கட்சிக்காரங்களாக இருந்தால் தானே மக்களோட வழி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நடிகர் வந்து உள்ளே இறங்கி ஓட்டு சேகரித்து அவங்க போய் ஏசி காற்றுல உட்காந்து அனுபவிக்கிறதுக்கு பிரயோஜனம் இல்லாதது. இந்த தடவை விஜயகாந்த் அண்ணனோட மகன் விஜயபிரபாகரன் தனிச்சா நின்று கூட்டணியில் போட்டியிடுறாரு. அவருக்கு என்ன நாங்கள் ஜெயிக்கணுமோ அந்த வாக்கு உறுதியாக நாங்கள் குடும்பத்திலேருந்து செலுத்துவோம். விருதுநகர் மாவட்டத்தில் உறுதியாக அவர் வெற்றி அடைவார். இந்த இப்போ வந்திருக்க தாமரப்பு கட்சியோ கூட்டணி கட்சிகளோ முன்னேறதுக்கு வாய்ப்பு இல்லை. இளைய தலைமுறையில் உருவாகி இருக்காரு. அவர் நல்ல மனிதனும் மனம் கொண்டவர். அவருடைய பையன் வந்து நல்லா செய்வார். எல்லாமே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அதாவது நான் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து பிறந்தவன். எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, அவர் ஜெயிச்சு எம்பி ஆயிட்டாரு அப்படின்னா டெல்லியில் போய் பேசக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, மதுரை விமான நிலையத்துக்கு பசுமடு முத்துராமலிங்க தேவர் என்ற பெயரை அவர் குறிப்பிடுவாரா என்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால அவருடைய வாக்கு வந்து விஜயகாந்துக்கு தான். முரசு சின்னத்தில் வாக்களிப்போம்.
பிரேமலதா அவர்கள் என்றைக்குமே மக்கள் மனசு ரொம்ப குடியிருப்பார்கள். நாங்களும் மக்களுக்கு அவர்களுக்கும் நன்றி ரொம்ப சொல்கிறோம். அவர் உயிரோடு இருக்கையிலே பார்க்க முடியலை. இன்றைக்கி நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம். இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம், ரொம்ப ஆர்வமாக பார்க்க வந்திருக்கோம். எங்கள் வாழ்த்துக்கள், அவர்கள் வாழ்த்துக்களும் எங்களுக்கு நன்றி.
சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிக்கும். நாங்கள் மதுரைக்காரங்க, மதுரையிலேருந்து வந்திருக்கோம். ரெண்டாவது அவரை அகல விளக்குன்னு ஒரு படம் எடுத்தாங்க மதுரை எங்கள் வீட்டு சந்தைக்குள்ளே. அப்போலேருந்து தெரியும் அவர் அந்த காலத்தில் ஒரு கவுன்சிலர் மாதிரி அந்த படம். அதுக்கு ஜே போடுறதுக்கு நாங்கள் தான் அந்த காலத்துலேயே அவருக்கு சின்ன பிள்ளையில அவர் வாழ்க வாழ்கன்னு சொல்லி படம் எடுத்தாங்க. அகல் விளக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து அது தெரியும். நாங்கள் மார்க்கெட்லேருந்து பக்கத்தில் தான் அவர் கோயில் இருக்குது. அவங்க குலதெய்வம் மிட்லாண்ட் ஹோட்டல் பக்கத்தில் குலதெய்வம் இருக்குது. அப்போ ஓயாமல் வருவார். அவங்க கம்பெனி இது கட்சி ஆஃபீஸு வீடு எங்கள் வீடு பக்கத்தில் தான் மேலே.